ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். சிம்ம ராசிக்கு ஜூலை மாத பலன் எப்படி இருக்கும்? அதில் முக்கியமாக sukra peyarchi இந்த மாதம் நடக்குது. சுக்கிரனும் ஜூலை மாதமும் சிம்ம ராசி, இப்படி தான் பார்க்க போகிறோம். ஸோ சுக்கிரன் யார் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்கு 3க்கும் 10க்குரியவர். அதாவது தொழிற்ஸ்தான அதிபதி சுக்கிரன் தொழிற்ஸ்தானத்தில் வந்து உட்கார போகிறாங்க. மூன்றாம் இடம் என்பது முயற்சி. அப்போ இந்த முயற்சி ஸ்தானமும் தொழில் ஸ்தானமும் நல்லா வேலை செய்யும். அப்போ இப்போ 30 நாள் நடக்க போகிறார். ஜூன் மாதம் எண்டில் இந்த டிரான்சிட் நடக்கும் போது sukra peyarchi, சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று தனது முழு பலத்தை வந்து இங்கே சிம்ம ராசிக்கு தரப்போறார். அப்போ 10ஆம் இடம் அப்படின்னா உங்களுக்கு மாளவிகா யோகம் அப்படின்ற ஒரு யோகம் இருக்குது. ஸோ இந்த மாளவிகா யோகம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரு, புகழ், அதிர்ஷ்டம், செல்வாக்கு எல்லாத்தையும் தரும். அப்போ தொழில் ஸ்தானத்தில் வந்து உட்காரரா, வேலை தொழில் வந்து சிறப்பாக இருக்கும். ஸோ வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டம், தொழிலில் நஷ்டம் அடைஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக வந்து லாபம் வரக்கூடும். ஸோ அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பணியிட மாற்றம் வரும். இப்போ அரசாங்கத்துறையில் சிம்மராசிக்காரங்க நிறைய அரசாங்கத்துறையில் இருப்பாங்க, சாதாரண வேலையில் இருப்பாங்க. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருப்பீங்க. ஸோ ஊரை விட்டு நான் வந்திருக்கேன் சார், நாங்கள் போக முடியுமா என் ஊருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் மாற்றத்தை கொடுக்கூடும். முக்கியமாக வெளிநாட்டுக்கும் இந்த சுக்கிரன் தான் அனுப்ப போகிறார். இப்போ வேலை, தொழில், வெளிநாடு இந்த மூணுத்துலேயுமே வந்து பாருங்கள் sukra peyarchi சிறப்பாக இருக்கும். அப்போ 10இல் சுக்கிரன் பதவியை நிச்சயமாக கொடுக்கும். உங்களுக்கு அதிகார தோரணையை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ சிம்மராசிக்காரங்க பாருங்கள், ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாகவே இருந்திருப்பாங்க. அப்போ அவங்களுக்குலாம் வந்து பாருங்கள் ஒரு பூஸ்ட் வந்து கொடுக்குற மாதிரி, பூஸ்ட் பம்பு சொல்லுவோம். அப்படி உணர்ச்சி வசமாக அவங்களோட லைஃப்பில் வந்து இதுதான் நான் அப்படின்ற ப்ரூவ் பண்ணுறதுக்கு சுக்கிரன் வந்து உதவி பண்ணும். ஏன்னா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து தனம் அப்படி பணம் சொல்லக்கூடிய பெரிய பிளானட்டுங்க. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பணம் கொடுக்கிறவர். குருவும் சுக்கிரனும் தான் உங்கள் பேக்கெட்டில் இருக்கிற பணமோ, பேங்க்கில் இருக்கிற பணமோ, வீட்டில் இருக்கிற நகையோ. ஸோ நீங்கள் செல்வந்தராக வாழ்கிறீங்கன்னா அதுக்கு ஒரே பிளானட்டு சுக்கிரனை தான் நம்ம ஃபஸ்ட்டு எடுப்போம். அப்போ சுக்கிரன் சுப யோகத்தை வந்து நிச்சயம் சிம்மராசி தரப்போகிறாங்க. வேலை, தொழில் இதில் நஷ்டம் அடைஞ்சவங்க, ரொம்ப கடன் கட்டி வட்டி போட்டு ரொம்ப பிரச்சனையில் சிம்மராசிக்காரங்களாம் அவமானத்தின் உச்சத்துக்கு போனாங்க. ஸோ சென்ற பதில் அதை சொல்லியிருப்போம். அப்போ இதெல்லாம் வந்து பாருங்கள் இந்த மாதம் அப்படியே மாறக்கூடும். sukra peyarchi நிச்சயமாகவே உங்களுக்கு நன்மை தரும். இப்போ இது எப்படி சார் நம்ம எடுத்துக்கலாம்? 30% அப்ளை பண்ணுங்கள். இப்போ மக நட்சத்திரம் இங்கே இருக்கும், அதுக்கப்புறமா பூர நட்சத்திரம் வரும், உத்திர நட்சத்திரம் வரக்கூடும். இப்போ உத்திரம், இப்போ இதில் எல்லாமே பாருங்கள், இதில் பூரம் வந்துருச்சுங்களா, சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போ சிம்ம ராசிக்காரங்க இங்கே ஜொலிப்பாங்க நிச்சயமாக. தன்னுடைய சொந்த நட்சத்திரம் இங்கே இருக்கிறதுனால சிறப்பாக அவங்களுக்கு வந்து வேலை செய்யும். ஸோ கடன் பிரச்சனையை சிம்மராசிக்காரங்க முறிச்சிட்டு வெளியே வந்துடுவீங்க. அதுக்கப்புறமா வெளிநாட்டில் நீங்கள் திடீர் அதிர்ஷ்டத்தை எதிர்பாருங்க. வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா 100% இந்த தடவை நடந்தே தீருங்க. அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை, இந்த குடும்ப வாழ்க்கையில் நிறைய பேருக்கு வந்து பேசி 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 சண்டை வந்தது தான் மிச்சமாச்சு. ஸோ இப்போ இந்த சுக்கிரன் நல்லா இருக்கிறதுனால மறுபடியுமே உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த காரசாரமான விவாதங்கள் வந்து உடைக்கப்படக்கூடும். நிச்சயமாக ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சுப்பீங்க. சுக்கிரன் தான் கணவன் மனைவி பரஸ்பர உறவு. அப்போ சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றாலே கண்டிப்பாக நீங்கள் மீண்டும் ஒன்று சேருவீங்க. காதலர்களுக்கும் அதே தாங்க. சுக்கிரன் தான் காதலை வந்து ஒரு கிரகம் வந்து நல்லா நமக்கு வந்து அந்த பரஸ்பர உறவை கொடுக்குறது சுக்கிரன் தான். புதன் காதலை சொல்லக்கூடிய இடம். சுக்கிரன் வந்து காதலை வந்து அதிகமாக உள்ள வந்து இன்செர்ட் பண்ணுறது சுக்கிரன் தான். அதனால தான் வந்து பாருங்கள், செக்ஷுவல் லைஃபாக இருக்கட்டும், ஒரு காதலாக இருக்கட்டும், ஒரு தாம்பத்தியமாக இருக்கட்டும், எல்லாமே சுக்கிரனை வச்சு தான் இருக்கும். சுக்கிரன் நல்லா இருந்தாலே அவங்களுக்கு பெண்கள் கூட்டம் அதிகமாக உதவி பண்ணும், பெண்களால் வளர்ச்சிகள் உண்டு. அப்போ சிம்மராசிக்காரங்க பெண்களால் வளர்ச்சி உண்டு. அப்போ பெண்களுக்கு சார், பெண்களுக்கு பெண்களும் உதவி பண்ணுவாங்க. ஸோ அவங்களுடைய லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உறவுகள் இருக்கு இல்லையா, அத்தை, சித்தி, பெரியம்மா, அந்த உறவுகள் எல்லாமே வந்து சிறப்பாக வேலை செய்யும். ஸோ குடும்பம் அப்படின்றது சிம்மராசி சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் புதிய வரவு. சுக்கிரன் என்ன பண்ணுவார்? மூணாம் இடம் இல்லையா, மூணாம் இடத்துல முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாணவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் வாங்கணும், டேப் வாங்கணும், ஸோ கல்விக்காக எனக்கு ஏதாச்சும் ஒன்று கிடைக்குமானா மூன்றாம் இடம் முயற்சி. அப்போ அந்த மாணவர்களுக்கு படிப்புக்கு தேவையான பொருள் புதிய வரவு சிம்மராசிக்கு வரக்கூடும். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோம் அப்ளையன்ஸஸ் சொல்லக்கூடிய பொருட்கள்லாம் வரக்கூடும். இந்த இஎம்ஐ தவணையிலையும் சரிங்க, ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு டிவி, அந்த மாதிரி ஒரு மொபைல் மாற்றணும். முக்கியமாக வாகனம், வாகன காரகமே சுக்கிரன் தான். இப்போ செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குறீங்களா, இல்லை ஒரு நியூ வெஹிக்கிள் வாங்குறீங்களா, கார் புதுசாக வாங்குறீங்களா, அப்போ சுக்கிரன் வந்து வீடு, வாகனம், இந்த ரெண்டு. நீங்கள் பங்களா போல் வீடு இருந்தாலும் குடிசை மாதிரி வீடு இருந்தாலுமே வீடுன்ற கான்செப்டுக்கு செவ்வாயும் சுக்கிரனும் வருவாங்க. சுக்கிரன் வந்து கட்டப்பட்ட வீடு, தரையில் இருக்கிறது செவ்வாய். ஸோ பூமிக்காரகன். அப்போ இந்த சுக்கிரன் வந்து பாருங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நன்மையை தருவார். இப்போ சிம்ம ராசிக்கு இந்த தடவை வாகனமும் வீடும் இந்த 30 நாட்களில் தான் கிடைக்கும். அப்போ அதிர்ஷ்டத்தை வந்து கண்டிப்பாக இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். 3, 10 கண்டிப்பாக செயல்பட்டே தீருங்க. நிறைய பேருக்கு சிம்ம ராசிக்காரங்க டிசப்பாயின்மெண்ட்டாகவே இருக்கிறீங்க. ஸோ லைஃப்பில் வந்து நிறைய போராட்டமாகவே அவங்களுக்கு இருக்குது. எப்போ போராட்டம்னா இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேருந்தே இருக்குது. அதெல்லாம் மாற்றத்தை வந்து ஜூலை மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த 7ஆம் மாதம் மிக மிக முக்கியமான மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருவிழா காலம் அப்படின்னு சொல்லிக்கலாம். சுக்கிரன் தான் வந்துங்க மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சியான ஒரு பிளான். நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா, கேளிக்கை, மது, சந்தோஷம், கொண்டாட்டம், செக்ஸுவல், வெளிநாடு எல்லாத்தையுமே சுக்கிரன் தான் கொடுப்பார். ஸோ சிம்ம ராசிக்காரங்க சிறப்பாக இருப்பீங்க. ஸோ மகாலட்சுமி பூஜை பண்ணுங்கள். முக்கியமாக ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க, ஆண்டாள் வழிபாடு பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய நட்சத்திரத்தை இயக்குங்க. உங்களுடைய தசா புத்தி எப்படி போதோ, மக நட்சத்திரம் பூரம் உத்திரம் சொல்லி அவங்களுடைய தசா புத்தி அந்தரம் அது எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சிம்மம் சூப்பராக வேலை செய்யும். இந்த மாதம் சிறப்பாக நீங்கள் இருப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையுமே கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.